Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை தேவ செய்தி Pastor K Moses Mariappan, Madurai. Salvation of India Ministry மற்றும் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இணைந்து நடத்தும் மாபெரும் கிறிஸ்துமஸ் பெருவிழா மற்றும் ஏழை எளிய மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை நான்கு மணிக்கு மதுரை புதுச்சூரங்குடி நாடார் உறவின் முறை மாளிகையில் நடைபெறுகிறது. தலைமை ரெவரண்ட் டி தேவ இரக்கம் அவர்கள், ராஜம்பாடி, மதுரை. வரவேற்பு மற்றும் தேவ செய்தி உங்கள் சகோதரர் பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன் அவர்கள். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்ற வேத வாக்கியத்தின்படி தேவ தரிசனத்தோடு உதவி திட்டங்களை செய்யும் இந்த உன்னதமான ஊழியத்திற்கு உதாரத்துவமான காணிக்கைகள் வழங்கவும் நலத்திட்ட உதவிகள் வழங்கவும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய ஜிபே மற்றும் PhonePe number nine three six zero three eight three nine four zero. சபை பாகுபாடின்றி அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
மறுபடியும் கூட தொலைக்காட்சியிலும் திருச்சபையிலும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரே ஒரு சிறிய அறிவிப்பை நான் உங்களுக்கு அறிய தந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நான் கடந்து செல்லலாம் என்று வாஞ்சிக்கிறேன். வருகின்ற பன்னிரெண்டாவது மாதம் டிசம்பர் இருபத்தி ஒன்று உங்களுக்கெல்லாம் தெரியும். கடிதங்கள் போடப்பட்டிருக்கிறது, வாட்ஸ்அப் ஊடாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது, தொலைக்காட்சி மூலமாக அநேக விளம்பரங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் விளம்பரம் செய்யணும்? ஒன்று, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். கிறிஸ்துமஸ் காலங்களிலே வருஷந்தோறும் செய்கிற நலத்திட்ட பணிகளை நாம் இந்த ஆண்டும் செய்ய வேண்டும். அதற்காக ஆகையினாலே இந்த கிறிஸ்துமஸ் நாளின் தேவைகளுக்காக நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஊழியமானதும் முற்றிலும் தாய் தகப்பன் இல்லாத ஏழை எளிய பிள்ளைகளுக்காக முற்றிலும் பார்வையற்ற எண்ணிக்கொண்டு செய்யப்படுகிறது என்பதை அறிந்து நீங்கள் பார்க்கிற, நீங்கள் ஜெபிக்கிற, நீங்கள் தாங்குகிற இந்த ஊழியத்தை குறித்து மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்து வைக்க உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். மேலதிக விவரங்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல்களையோ எங்கள் தொலைபேசி இலக்கங்களையோ தொடர்பு கொள்ள பார்க்க உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாட்களிலே ஆண்டவரிடத்தில் காத்திருந்த என்ன வார்த்தை பேசலாம் அப்படின்னு ஒரு குணாதிசயங்கள் நமக்கு இந்த கடைசி நாட்களிலே குறைந்து கொண்டு வருகிறதை எனக்கு ஆண்டவர் காண்பித்து கொடுத்தார். ஆகையினாலே அந்த குணாதிசயம் நமக்கு வேண்டும் என்பதனாலும் அதுதான் நம்மை கடைசி தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த போகிறது என்பதினாலும் அதை இன்றைக்கு உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் எனக்கு உதவி செய்வாராக. பிலிப்பியரின் புத்தகம் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நாம் நிறுத்தி நிதானமாக வாசிக்க கேட்க போகிறோம். ரொம்ப அழகான புஸ்தகம் என்றால் பவுலின் புத்தகத்திலே இந்த பிலிப்பியரின் புத்தகம். ஏன்னா மூணாவது அதிகாரத்துல ஒரு வசனம் ரொம்ப தொடங்கும் போதே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ம் சரி, ஆனாலும் நம்ம அதை பின்னாடி நாட்களிலே பார்ப்போம். இப்பொழுது நாம் வாசிக்க வேண்டிய வசனம் பிலிப்பியர் நான்கு ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உங்கள் சாந்த குணம்
உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷனுக்கும் தெரிந்திருப்பதாக.
எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக கர்த்தர் சமீபமாயிருக்கிறார்.
கர்த்தர் எப்படி இருக்கிறாருமா? சமீபமாய் இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்னைக்கு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் சரி, தனிப்பட்ட மனிதர்களும் சரி, புறஜாதிகளிலும் என்று சொல்லக்கூடிய அவர்களிடத்திலும் சரி, மிக மிக குறைவாக இருக்கிற ஒரு காரியம் அப்படின்னா அமைதி என்கிற ஒரு சாந்த குணம் நம்மிடத்துல இல்லை. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது திட்டமும் தெளிவா, உங்களுடைய சாந்த குணம் எல்லாருக்கும் என்ன செய்யணும்? தெரியப்படுத்தணும், தெரிந்திருக்க வேண்டும். தேவனுடைய வருகை
சமீபமாயிருக்கிறது.
எப்படிமா இருக்கு?
சமீபமாயிருக்கிறது.
சமீபமாய் இருக்கிறது. அல்லேலூயா. நிச்சயமா சொல்றேன், ஒவ்வொரு மனிதனை பற்றியும் ஒவ்வொரு காரியத்தை குறிச்சும் நம்ம கண்டிப்பா பேசுவோம். அது மரணத்தின் போதுல கண்டிப்பா என்ன செய்வோம்? பேசுவோம். இந்த மரணத்திலே பேசக்கூடிய காரியங்கள், அந்த பெரியல் கிரவுண்டில் பேசக்கூடிய காரியங்கள் இந்த பூமியிலே ஒளிந்து போகிறதாய் ஒரு கிறிஸ்தவன் மனிதனுடைய வாழ்க்கையில என்ன செய்யறது இல்லை, இருக்கிறது இல்லை. அதனாலதான் அந்த மரணத்துல பேசுறதுக்கும் பூமியிலே வாழ்கிற உங்களை நீங்க என்ன செய்யணும்? சாந்த குணமுள்ளவர்களாய் தெரிந்திருக்கிறபடி நடந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. வேதத்திலே இந்த சாந்த குணம் உள்ள அநேகர் பேரைத்தான் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறார்? ஆசீர்வதித்திருக்கிறார். உண்மையா சொல்றேன், ஒரு வீட்டில் கூட நம்ம இப்படி எடுத்து பார்ப்போமே, உங்களுக்கு ரெண்டு பிள்ளை இருக்கு, எப்பவும் கோபக்காரத்தனமா சிடு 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 சிடுன்னு கடுமையா பேசிக்கிட்டு, கடுமையா திட்டிக்கிட்டு, கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு, முரட்டாட்டமா எதை செஞ்சாலும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்லா செய்வீங்களா, இல்ல அமைதியா கீழ்ப்படிதலோடு சாந்த குணத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு செய்வீங்களா? சொல்லுங்க பாப்போம்.
அமைதியா இருக்கிற பிள்ளைகளுக்கு. ஆனா இன்னைக்கு இந்த பூமியில எங்க பார்த்தாலும் ஒரே சண்டை, ஒரே சச்சரவு, ஒரே பிரச்சனை, ஒரே போராட்டம். சாதாரண ஒரு ஆம்லேட்டுக்கு என்ன செஞ்சிடறான்? அடிச்சுக்கிட்டு சாகுறான். ஏன் சர்ச்சுக்குள்ள ஒரு சேருக்கு மறு சேர் உட்காந்துட்டா அப்படி திரும்புறது, இப்படி திரும்புறது. ஆனா வேதம் சொல்கிறது, உங்கள் சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவுது. ஏன்னா ராஜாவுடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்தார்ல, அவர் எப்படி வந்தாரு? ரொம்ப முரட்டாட்டமா ஓய் அப்படியா வந்தாரு? அவர் பேசின வார்த்தைகள், அவர் செய்த செயல்கள் எல்லாமே சாந்த குணத்தை வெளிப்படுத்துகிறதாகவே இருந்தது. அதை கூட தீர்க்கதரிசி கூட ரொம்ப அழகா சொல்லியிருப்பான் பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கும். தீர்க்கதரிசி கூட சொல்லியிருப்பான். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம். செல்வராஜன் வந்து இந்த வசனத்தை முதலாளி இதை சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு கேரள் ரவுண்ட்ல என்னை ஞாபகப்படுத்துவார் இந்த வசனத்தை. நான்காவது வசனம் என்னம்மா சொல்லுது வாசிங்க. இருபத்தி ஒன்று நான்கு.
இதோ உன் ராஜா
இதோ உன் ராஜா. அந்த ராஜா யாரு? ஏசப்பா. எல்லாரும் சொல்லுங்க, அந்த ராஜா யாரு? ஏசப்பா. கைகளை தட்டி கர்த்தருக்கு தோத்திரம். ஆ ஆ வாசிமா.
சாந்த குணமுள்ளவராய்
சாந்த குணம் உள்ளவராக
கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு
கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேல் ஏறிக்கொண்டு
உன்னிடத்தில் வருகிறார் என்று
உன்னிடத்தில் வருகிறார் என்று
சியோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள்
சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்கதரிசியினால் கரங்களை தட்டி கர்த்தருக்கு தோத்திரம் பண்ணுங்க.
என்று உரைக்கப்பட்டது.
அவர் உரைக்கப்பட்டதன் படியே அவர் சாந்த குணமுள்ளவராய் கழுதை மேல் ஏறி வந்ததை நீங்களாம் பார்த்தீங்க. அவர் வாழ்ந்த போதும், காதை வெட்ட வந்த போதும், கொலை செய்ய வந்த போதும், கன்னத்தில் அடித்த போதும் எப்படி இருந்தாரு? சாந்த குணமுள்ளவர்களாய் இருந்தார். ஆனா நம்ம கிட்ட அந்த சாந்த குணம் இருக்கா? பேருக்கு வேணா சில பேர் சாந்த குமாரி, சாந்த புஷ்பா, அப்படித்தானேங்க? எப்படி சாந்த லிங்கம். ஆனா சாந்தம் இருக்கா? சாந்தத்தை வச்சு பூசணும். அல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை வருகையிலே அழைத்து கொண்டு போக வேண்டும் என்றால், கர்த்தர் இந்த பூமியிலே உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால், ஏன் இந்த உலக வாழ்க்கையிலும் நீங்க நல்ல ஒரு பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு குணம் வேணும். அது என்ன குணம்? சாந்த குணம். இப்ப கூட உங்க வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க முன்னேறாம இருக்கிறதுக்கு உங்ககிட்ட சாந்த குணம் இருக்கா இல்லையா? அந்த சாந்தத்தினால எத்தனை இழந்திருக்கிறீங்கன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையா தெரியும், உண்மையாவே தெரியும். நல்லா யோசிக்கிறவங்களுக்கு தெரியும், அறிவுள்ளவர்களுக்கு, ஞானம் உள்ளவர்களுக்கு தெரியும்.
அப்படிதான் சொல்லணும், அப்படிதான் சொல்லணும். நான் சில நேரம் யோசிப்பேன், ஆண்டவரே இந்த வார்த்தையை நான் பிரசங்கிக்க போறேன், இந்த வார்த்தையை நான் படிக்கிறேனே, எனக்குள்ள ஏன் இன்னும் கோபம் வருது அப்படின்னு கேட்பேன். உண்மையா கேட்பேன். ஏன்னா கோபத்தோட இருந்தா, முரட்டாட்டத்தோட இருந்தா, ரொம்ப டாம் டூம்னு இருந்தா ஆண்டவருடைய வருகையில் என்ன செய்ய முடியாது? பிரவேசிக்க முடியாது. இந்த உலக வாழ்க்கையிலும் ஒரு நல்ல பொசிஷனுக்கு போக முடியாது. உண்மையா நான் ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா? எவ்வளவோ பிரச்சனைகளை இவர் தான் பண்றாங்க, இவங்க தான் பண்றாங்கன்னு தெரிஞ்சா கூட நான் ஏன் சண்டைக்கு போகாம இருக்கேன் தெரியுமா? சண்டைக்கு போகாம இருக்கிறதுனால தான் எனக்கு உயர்வே ஆசீர்வாதமே வந்துட்டு இருக்கு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு தோத்திரம் பண்ணுங்க. சண்டைக்கு போறது, பெருசா பேசுறது, வாய் சவடால் அடிக்கிறதுல பெரிய விஷயமே கிடையாது. அவருடைய வருகை சமீபம் என்பதை நாம மறந்துடுறோம். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதங்களை இழந்து போகிறோம். இங்க ஒண்ணு பேதுருல கூட ரொம்ப அழகா கணவன் மனைவிக்கு சொல்லும் போது கூட ரொம்ப அழகா சொல்லியிருப்பான், ரொம்ப அழகா சொல்லியிருப்பான். மூன்றாவது அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கம்மா, நாலு அஞ்சாவது வசனத்தை ரொம்ப அழகா இருக்கும் பாருங்க. ஏன்னா அந்த சாந்த குணம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்ங்கிறது கொஞ்சம் பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எதுக்கெடுத்தாலும் கோபம், எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை, எதுக்கெடுத்தாலும் சண்டை. சட்னி சரியில்லைன்னா சண்டை, இட்லி சரியில்லைனாலும் சண்டை, கிட்னி சரியில்லைனாலும் சண்டை. ஆமென், அல்லேலூயா. ஆனா இங்க என்ன சொல்லுது வேதம்? ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் நான்காவது ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அழியாத
அழியாத, கைகளை நல்லா ஒரு தட்டு தட்டி வாசிங்களேன். ஆமென், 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 ஹல்லேலூயா. அழியாத
அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும்,
இதுக்கு பேர் என்னதான்? இந்த சாந்த குணத்துக்கு பேரு அது அழியாத அலங்கரிப்பா இருக்குதா? இருக்குதா? அவங்கள பார்த்து அப்படி சொல்றாங்களா? நல்ல மனுஷையா, அமைதியான ஒரு மனுஷையா, எதுனாலும் விட்டு கொடுத்து போற ஒரு ஒரு கிரேட்ஃபுல் மனுஷையா சொல்றாங்களா அவங்கள பார்த்து? அவங்க கிடக்கா முரட்டு பையன், அவங்க கிடக்கா ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடி சிடு சிடுன்னு விழுந்துருவா. ஹலோ, இருக்கீங்களா? சரி வாசிங்க.
அமைதலும் உள்ள ஆவியாகிய
அமைதலும் உள்ள ஆவியாகிய
இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது.
ஆ உங்களுக்கு என்ன குணமா இருக்கு? உங்களுக்கு என்ன குணம் இருக்கு? பெத்தவங்க ரெண்டு தடவை கூப்பிட்டா என்ன குணம் இருக்கு? கோபம். அதுல இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு உண்மையா ரொம்ப கோபம் வருதப்பா. ஒரு நாள் நம்ம அண்ணாச்சி வீட்டில் உட்காந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆதித்யாவை கூப்பிட்டு நான் சொன்னேன், சிக்கன் பிரியாணி சாப்பிடக்கூடாதுடா, மட்டன் பிரியாணி தாண்டா சாப்பிடணும், உடம்புக்கு நல்லதுன்னு. தலைவர் எப்பவுமே கொஞ்சம் ரொம்ப கோவக்காரரு, டக்குன்னு சத்தம் வேற போட்டாரு, சொல்றாருல கேட்க முடியாதாடா அப்படின்னு. அவன் கோவப்பட்டான் பாருங்க. அதுக்கு மேல உங்க விருப்பத்துக்கு சாப்பிட முடியுமா, என் விருப்பத்துக்கு சாப்பிட முடியுமா? அல்லேலூயா. ம் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட என்ன வருது நமக்கு? கோபம் வருது. ஆனா வேதம் சொல்கிறது, அதுதான் உங்களுக்குள்ளே அமைதலாய் இருக்கிற சாந்த குணம்தான் அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிறது. கைகளை தட்டி கர்த்தருக்கு தோத்திரம் பண்ணுங்க. வாசிமா.
அது அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது.
ம் அதுவே ஆமென். பாத்தீங்களா, சாந்த குணங்கிறது சாதாரண விஷயம் இல்ல, அலங்கரிப்பு மட்டும் இல்ல. தேவனுடைய சமூகத்துல நீங்க போய் நிப்பீங்கல்ல, அது விலையேற பெற்றதா இருக்கிறது. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சில நேரங்கள்ல சில காரியங்கள் சில பேரை பத்தி சொல்லுவாங்க, கோபம் இருக்கிற இடத்துல தான் ஏன் குணம் இருக்குன்னு. ஒரு பிரயோஜனம் கிடையாது. கோபக்காரன் என்னைக்கும் கோபக்காரன் தான், குணசாலி என்னைக்கும் குணசாலி தான். ஒண்ணும் இல்லை, கத்தியை வச்சு நெஞ்சில குத்திவிட்டான், திருப்பி அவனே மருந்து போடுறான் குணமா, என்ன பிரயோஜனங்க சொல்லுங்க? குத்துனது குத்துனது தானே, மாறப்போதா? ம் மாறாதுல, மாறாதுல. ஆனா இங்க என்ன சொல்லுது? அதுவே அழியான அலங்கரிப்புன்னு சொல்றது மட்டும் இல்ல, சாந்த குணம் உங்களுக்கு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் தேவனுடைய பார்வையில விலையேறப்பட்டதா இருக்கிறது. இன்றைக்கு கடைசி காலத்துல அநேக சம்பவங்கள், கொலைகள், கொள்ளைகள், பஞ்சங்கள், பட்னிகள், ம் வேண்டாத கடுஞ்சொற்கள், வேண்டாத காரியங்கள் நிறைய இருக்கு. ஆனா அப்ப கூட அவருடைய வருகையில நீங்க நிக்கணும்னா, அவருடைய வருகையில சேர்த்து கொள்ளப்பட வேண்டும்னா, அவருடைய வருகையில நீங்கள் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும்னா உங்ககிட்ட என்ன இருக்கணும்? சாந்த குணம் இருக்கணும். அப்ப ஒருத்தர் இப்பயே கேட்கிறாரு, அதுக்காக என்ன செஞ்சாலும் பொறுக்கணுமாயா? இது எங்க ஜீவா தான் அதிக ஒரு தடவை சொல்லுவான், விட்டுருங்கண்ணே ஒரு கை பாத்துறேன்பா, ஒரு கை பாத்துறேன், பார்க்க கூடாது, பார்க்க கூடாது. அப்ப அவனுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும். வருகையில நாம என்ன செய்வோம்? ஆசீர்வாதத்தை இழந்துருவோம். அவன் ஆரம்பத்துல எப்படி இருந்தானோ முடிவு வரைக்கும் அப்படித்தான் இருப்பான். ஆனா நம்ம இடையிலே பிரித்தெடுக்கப்பட்டு விட்டோம். கடைசியில எங்க போய் நிக்கணும்? பரலோகத்துல போய் நிக்கணும். தேவனுடைய வருகை எப்படி இருக்கிறது? சமீபமா இருக்கிறது. இன்னொரு வசனம் வாசி மக்களை தொடர்ந்து.
இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில்
இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில்
நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும்
நம்பிக்கையா இருந்த பரிசுத்த பெண்கள்
தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து
இன்னைக்கு இருக்கீங்களாம்மா? இன்னைக்கு இருக்கீங்களா? சாந்தமா? எனக்கா? என் வீட்டுக்காரர் கூடயா? ம் அந்த ஆள் இருந்தா நான் ஏன் அப்படி இருக்க போறேன்? ஹலோ, அந்த ஆள் எப்படி வேணாலும் இருந்துட்டோம். அடுத்து பதில் சொல்லுது இல்லை, அதுக்கு கீழே அதுக்கு கீழே மூணு நாலு மூணு ரெண்டு வசனங்களையும் நீங்க படிச்சு பார்த்துங்க. முதல் வசனத்திலிருந்தே படிச்சு பார்த்துக்குங்க. பைபிளை சில பேர் படிக்கவெல்லாம் செய்கிறோம், ஆனால் அது ஒரு புத்தகமாக படிக்கிறனால தான் இங்கே உரைக்க மாட்டேங்குது. எனக்கு சில நேரம் இங்கே உரைக்கும். சரி, வாசித்திரு மக்களை முடிச்சிடுவோம், அடுத்து வேற பகுதிக்கு போவோம்.
கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள்.
கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள்.
அந்தபடியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள்.
அந்தப்படியே ம் ஆ ஆமென். போதும். தெரியுதா உங்களுக்கு? நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன். இன்னைக்கு சாந்த குணம் என்பது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அழியாத அலங்கரிப்பு. அது உங்களுடைய கோபத்தினால, உங்களுடைய கடும் சொற்களினால, உங்கள் முரட்டாட்டத்தினால என்ன செய்யக்கூடாது?
இழந்து போகக்கூடாது. ஒருவேளை நீங்க எப்படி நினைச்சிடக்கூடாது, பெண்களுக்கு தனியா சொல்லியிருக்கு, எங்களுக்கு என்ன இருக்கு, எங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னு. முதல்ல ஆணுகிட்ட இருந்தாதான் பெண்ணுக்கு வரும். ஏன்னா ஆணிலிருந்து பெண் சிருஷ்டிக்கப்பட்டானா இல்ல பெண்ணிலிருந்து ஆணு சிருஷ்டிக்கப்பட்டாங்களா சொல்லுங்க? ஆணிலிருந்து பெண்ணு உருவாக்கப்பட்ட. உலகத்தான் வேணா சொல்லலாம், பிள்ளைகள் பெறுவதற்கு பிள்ளைகள் ஒரு பெண் பிள்ளைகள் ஒரு கருவியாக, ஒரு கிருபையாக ஆண்டவர் படைத்திருக்கிறார். அதை இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் முதல் சிருஷ்டிப்பு, முதல் ஆபரேஷன் எங்க நடந்தது? ஆணுக்கா பெண்ணுக்கா? முதல் யாரை உண்டாக்கினார்? அப்ப உங்களுக்கு தான் முதல்ல சாந்தம் தேவை. உங்களுக்கு தான் என்ன வேணும்? சாந்தம் தேவை. சாந்த குணம் இருந்தா தான், இங்க இருந்தாதான் போகும். இன்னொரு காரியம் தெரியுமா? சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும். ஆண்கள் என்பவர்கள் சட்டி மாறி, பெண்கள் என்கிறவர்கள் அதை எடுத்து சோமாறுகிற அகப்பை போன்றவர்கள். அப்ப இங்க இல்லைன்னா அங்க வராது. உடனே வீட்டுக்காரியை மட்டும் குறை சொல்லிடாதீங்க, உங்களுக்குள்ளேயும் அது என்ன செய்யணும்? இருக்கணும். ஏன்னா அது தேவனுடைய வருகையில உங்களை நிக்க வைக்கும். இப்போ ஒரு மனுஷனை குறித்து ஆண்டவரே சாட்சி சொன்னார், அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த இடத்துல நினைப்பூட்ட விரும்புகிறேன். எண்ணாகமங்களின் புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம். எண்ணாகமங்களின் புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம். எண்ணாகமங்களின் புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். ஏன்னா அங்க ஒரு பெரிய காரியம் நடக்கும். மோசே ஒரு மாற்று கல்யாணம் பண்ணியிருப்பாரு. நம்ம ஊர்ல பண்றாங்கல்ல அது மாதிரி, நம்ம ஊர்ல பண்ணிக்கிறாங்கல்ல. இன்னைக்கு ரொம்ப பெருத்து போச்சு இந்த மாற்று கல்யாணம். இதுக்கு பேரு லவ்வுங்கிறான். அப்புறம் லவ் லவ்வா திரியிறாங்க. உண்மையா இல்லையா? தெரியாம லவ் பண்ண ஐயா, தெரியாம லவ் பண்ண ஐயா. அன்னைக்கு ஒருத்தன் என்கிட்ட கேட்டான், என் கூடவே இருக்கிற தம்பி, பேர் சொல்லக்கூடாது, நீங்களும் தானே லவ் பண்ணும்போது சரி கட்டிக்கடான்னு சொன்னீங்க, கூட்டிட்டு வந்து காமிச்சு கட்ட போறேங்கிற, அப்புறம் நான் எப்படி வேண்டான்னு சொல்றது? ம் விளங்கணும். சரி போகட்டும், வசனத்தை வாசிச்சிருங்கம்மா. நாளை மூன்றா மூன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
மோசேயானவன்
மோசே ஆனவன்
பூமியிலுள்ள சகல மனிதரிலும்
பூமியில் உள்ள சகல மனிதரிலும்,
மிகவும் மிகுந்த சாந்தமுள்ளவனாயிருந்தான்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு தோத்திரம் பண்ணுங்க. அதனால அந்த மோசேக்கு என்னையா கிடைச்சிச்சு? யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம். இந்த மோசைய கர்த்தரே அவருடைய மரணத்துல எடுத்துக்கிட்டு போயிட்டாரு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு தோத்திரம் பண்ணுங்க. இன்னும் மோசையுடைய சாந்த குணத்தை பார்க்கணும்னா தன் மாமனார முத்தம் கொடுக்கிறான் ஐயா. இன்னும் நீங்க படிக்கணும்னா மோசே ரெண்டு இடத்துல தன்னுடைய ஜனங்களுக்காக ஏன் பேரை கிறுக்கிறேன்னு அழுது கதவுறான். எவ்வளவு சாந்தம் சொல்லுங்க பாப்போம், இருக்கா? அந்த மோசே இன்றைக்கு வலது பாரிசத்திலே தேவனோடு உலாவிக் கொண்டிருக்கிறான். அந்த மோசேயின் பெயர் புதிய ஏற்பாட்டிலும் பழைய ஏற்பாட்டிலும் அநேக முறை பிரசங்கிக்கப்படுகிறது, உபயோகிக்கப்படுகிறது என்றால் இன்னைக்கு உங்க பேர் என்ன செய்யணும்? பூமியில் உள்ள சகல மனிதருக்கும் உங்கள் சாந்த குணம் தெரிந்திருக்கணும்.
சொல்லும் போது உங்க பேரை சொல்லும் போது உங்க சாந்தத்தை குறித்து சொல்றாங்களா? கொஞ்சம் யோசிக்க. இன்னைக்கு சரி பண்ணீங்கன்னா அவருடைய வருகையில நீங்க என்ன செய்ய முடியும்? நிக்க முடியும், நிக்க முடியும். அப்படி இல்லைன்னா கஷ்டம். இன்னும் கூட சில காரியத்தை உங்களுக்கு நான் காமிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ரொம்ப விசேஷமான ஒரு சுவிசேஷம். அதுலேயும் மலை பிரசங்கம் அஞ்சாவது அதிகாரம் ரொம்ப விசேஷமான ஒரு காரியம். ஏன்னா மகாத்மா கூட நேசித்தது இந்த மலை பிரசங்கம் என்று சொல்வாங்க. கண்ணதாசன் கூட படித்து இயேசு காவியத்தை எழுதினது இந்த மலை பிரசங்கம் என்று சொல்வார்கள். ம் ஆகையினால் இது ஒரு ரொம்ப ஒரு ஃபேமஸ், ரொம்ப ஒரு ஃபெமினியன். நம்ம ஊர்ல டோனா ஊர் வந்ததுக்கு காரணம் இந்த மலை பிரசங்கம்னு சொல்லுவாங்க. வரலாறுகளை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா. சரி, இதுல எனக்கு என்னையா சொல்ற, அதை சீக்கிரமா சொல்லியா? ஆ, சரி, ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. மத்தேயு ஐந்து ஐந்தை வாசிக்க கேட்போம்.
சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்,
சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு தோத்திரம் பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய வீட்டுல நிறைய பிள்ளைகளுக்கு சரியான சொத்து கிடைக்கல, சரியான சமாதானம் இல்லை, சரியான சுதந்திரம் கிடைக்கல. காரணம் என்ன தெரியுமா? குடிச்சு வெறிச்சு அழிச்சிருவான். எப்பவும் டாம் டூம்னு வாழ்றவன் எப்பவும் எதையாவது கோவப்பட்டு உடைச்சுக்கிட்டே திரியிற ஆளு. ஆனா நீங்க சாந்த குணத்தோட இருந்தீங்கன்னா இந்த பூமியில நீங்க விரும்புறத தேசத்தை சுதந்திரிக்க முடியும். இதுக்கு ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு அடையாளம் நான் உங்களுக்கு கொடுக்கணும்னா, ஒரு மனுஷனை காமிக்கணும்னா, வழக்கமாக மோசஸ் மாரியப்பன்னாலே ஆதியாகமத்தை தொடாமல் வெளியே வரமாட்டாரு அப்படின்னு எனக்கு ஒரு பேர் இருக்கு. அந்த பேரை நான் இன்னைக்கு காப்பாற்றலைன்னா எப்படி? பதிமூணாவது அதிகாரம் எட்டு ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். பதிமூணாவது அதிகாரம் எட்டு ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆபிரகாம் லோத்தை நோக்கி,
ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும்
எனக்கும் உமக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர், இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது அல்லவா?
ம் வேண்டாம், ம் ம் ம்
நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம்.
ம்
நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான்.
ம் ஆமென். விட்டு கொடுத்து போனார். சாந்த குணத்தோட விட்டு கொடுத்து போனார். என்ன குறைஞ்சு போனார் நினைக்கிறீங்க? மில்கிசேதேக்கு வந்து இவனுக்கு ஆசாரியனாய் இருக்கிறவன் வந்து இவனுக்கு காணிக்கை கொடுக்கும்படி தேவன் ஆசீர்வதித்தார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அதை விட ஆதியாகமங்களின் புத்தகம் இருபத்தி நான்காவது வசனத்தை பார்க்கிறோம். என் எஜமான் எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார், அவர் செல்வ சீமானாய் இருக்கிறார்னு போட்டிருக்காங்க. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. காரணம் என்ன தெரியுமா? சாந்த குணம். இன்னைக்கு இதை கேட்கிறேன் அன்பான தேவஜனமே, நீங்கள் பூமியிலே ஏன் ஆசீர்வாதத்தை பெறவில்லை, நீங்கள் ஏன் பூமியிலே தேவனோடு பேச முடியவில்லை என்றால் அதற்கு இந்த சாந்த குணம் உங்களிடத்தில் காணப்படாததும் ஒரு காரணமாக இருக்கிறது. அது வருகையிலும் இழந்து போகாதபடிக்கு இன்றைக்கு உங்களை ஆயத்தப்படுத்தும்படிக்கே என் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உங்கள் சாந்த குணம் பூமியிலே யாவருக்கும் தெரிந்திருக்க கடவுது, ஏன் என்றால் தேவனுடைய வருகை சமீபமாயிருக்கிறது.
சில நேரங்களில் சில வசனங்களை ரெண்டு இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஏன்னா என்ன மாதிரி மரம் மண்டைக்கெல்லாம் உரைக்காதுன்றதுனால, அப்படித்தானே? இதே வசனத்தை இன்னொரு இடத்துல சொல்லியிருக்காரு பாருங்க. சங்கீதம் நம்ம வாசிச்சோம்ல, முப்பத்தி ஏழாவது சங்கீதம், முப்பத்தி ஏழாவது சங்கீதத்தை எடுத்துக்கோமா. முப்பத்தி ஏழாவது சங்கீதம் ரொம்ப அழகா இருக்கும். வசனத்தை படிக்கும்போது உண்மையா நான் ரொம்ப ரசிச்சு ருசிச்சு அப்படியே உட்கார்ந்து படிப்பேன். ஏன்னா எனக்கு தெரியும் வசனம் எப்படிப்பட்டது, வசனம் எப்படிப்பட்டது, தேனிலும். அதனால தான் நான் கூட ஒரு அருமையான ஒரு அருமையான பாட்டை ரொம்ப அதிகமாக பாடுவேன். என்ன பாட்டு? தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே, தெளித்தேனிலும் மதுரமே, இதற்கிணை இல்லை உலகிலே, தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே. நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுமா. படிச்சீங்கன்னா அந்த நாமம் உங்களை எங்க போகணுமோ அங்க என்ன செய்யும், கூட்டிட்டு போவோம். எப்படி வழி நடத்தணுமோ அது வழி நடத்தும். சில நேரங்கள்ல எனக்கு ரெண்டு தடவை மூணு தடவை போடும்போது ஏன் இதை ரெண்டு தடவை போட்டிருப்பாங்க அப்படின்னு யோசிப்பேன். அப்புறம் தான் தெரியும், ஓஹோ என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் கொஞ்சம் விளங்கணும்ல, அதனால போட்டிருக்குன்னு யோசிப்பேன். அல்லேலூயா. சரி போகட்டும். பதினோராவது வசனத்தை வாசிமா. முப்பத்தி ஏழு பதினொன்று.
சாந்த குணமுள்ளவர்கள்
சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுகந்தரித்து
பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருந்த இருப்பார்கள்.
ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சாந்த குணமுள்ளவன் மகிழ்ச்சியா இருப்பானா, சமாதானமா இருப்பானா. உண்மையா சொல்றேங்க, எப்பவுமே கடு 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 கடுன்னு எரிச்சலோடு கோபத்தோடு மற்றவங்களை பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கிறவன் என்னைக்குமே நிம்மதியா தூங்க கூட மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? ம் உண்மையா சொல்லுங்க, எந்த பிரச்சனையை பத்தி யோசிக்காம, எதை பத்தியும் தேவையில்லாம சிந்திக்காம, நம்முடைய வாழ்க்கையை நம்ம பார்த்துட்டு நமக்கு தேவன் தருகிற ஆசீர்வாதத்தை வச்சுக்கிட்டு நம்முடைய குடும்பத்தை எப்படி நடத்தணும், நம்முடைய பிள்ளைகளை பற்றி என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சிந்திக்கிறவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? சுகந்தரிக்கிறது மட்டுமில்லை, மகிழ்ச்சியாகவும் சமாதானத்தோடையும் இருப்பாங்க. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இப்ப உங்களுக்குள்ள இருக்கிற என்ன குணம் மாறணும்? கோவப்படுற குணம், முரட்டாட்டத்தின் குணம், பிடிவாத குணம், ம் கடுஞ்சொற்களை வீசுகிற குணமெல்லாம் என்ன செய்யணும்? இன்னைக்கு தூக்கி தூர வச்சிடணும். ஏன்னா அதை தேவன் ஒரு நாளும் விரும்புகிறது இல்லை. அப்படிப்பட்ட மனுஷனை பார்த்து வேற ஒரு வார்த்தையை சொல்லுவார், அதை நான் சொல்ல விரும்பல. ஆனால் இன்னும் சாந்த குணம் இருந்தா என்ன அதிகாரம், என்ன ஆசீர்வாதம் உண்டு? சங்கீதம் இருபத்தி ஐந்து ஒன்பதை வாசிக்க கேட்போம். சங்கீதங்களின் புத்தகம் இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். நல்லா இருக்கும் பாருங்க.
சாந்த குணமுள்ளவர்களை
சாந்த குணம் உள்ளவர்களை ஆமென்.
நியாயத்திலே நடத்தி.
கர்த்தர் சாந்த குணம் யாருக்கு இருக்குதோ அவனை மட்டும்தான் நியாயத்துல நடத்துவார். ஏன்னா கோபக்காரன் நியாயத்துல நடக்க மாட்டாங்கிறது அவருக்கு தெரியும். உண்மையா இல்லையா? அமைதியா இருக்கிறவன்ட்ட ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னீங்கன்னா அவன் கேட்டுக்கிருவான்.
எப்பவுமே கோபமா இருக்கிறவன்ட்ட போய், நீ என்ன சொல்றது, நான் என்ன, எனக்கு என்ன புத்தி இல்லையா, எனக்கு என்ன தெரியாதா, நான் பார்க்காததா, எனக்கு தெரியாதா அப்படிம்பா. அந்த சாந்த குணம் உள்ளவன்ட்ட கேளுங்களேன், சொல்லுங்களேன், அப்படியா பிரதர், அப்படியா சிஸ்டர், அப்படியா சிஸ்டர் அப்படின்னு என்ன செய்வாங்க? கேட்டுக்குவாங்க. அல்லேலூயா. ஆண்டவர் அப்படிப்பட்டவங்களை என்ன செய்கிறார்? நீதியிலே நியாயத்திலே நடத்தி
சாந்த குணமுள்ளவர்களுக்கு
சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தம்முடைய ஆமென்.
வழியை போதிக்கிறார்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உண்மையாவே சாந்த குணம் உள்ளவன்ட்டு தான் சத்தியம் கூட என்ன செய்யும்? தங்கும். சாந்த குணம் இல்லாதவனுக்கு சத்தியம் என்ன செய்யாது? தங்காது. உண்மையா நான் சொல்றேன், அமைதியா இருக்கிற ஆண்களையோ பெண்களையோ பேச சொல்லி ஒரு பைபிள்ல ஒரு விஷயத்தை கேளுங்களேன், படபடபடன்னு அழகா சொல்லுவாங்க. எப்பவும் கத்திக்கிட்டு அலையிறவன்ட்ட போய் பேசி பாருங்க, பைபிள் அவன் இருதயத்தில் என்ன செய்யாது? நிக்காது. அல்லேலூயா. இன்னைக்கு எப்படி இருக்க போறீங்க இதை கேட்கிற என் அன்பான தேவஜனமே? சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இன்னைக்கு குடும்பம் பிரிஞ்சு போகுது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஊழியங்கள் பிரிஞ்சு போகுது. சின்ன சின்ன விஷயங்களிலெல்லாம் இன்றைக்கு பார்ட்னர்ஷிப்பாக போடப்பட்ட தொழில்கள் பிரிஞ்சு போகுது. காரணம் என்னன்னா சாந்த குணம் இல்லை. இன்னைக்கு நான் சொல்றேன், சாந்த குணம் உங்களுக்குள்ள வந்தா நீங்க தேசத்துல மறுபடியும் சுதந்திரமா உங்க தொழிலை என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும். சாந்த குணம் உங்களுக்குள்ள வந்தா தேவன் தருகிற சமாதானத்தை ருசிக்க முடியும். எலிசாவுடைய சாந்த குணம், ரூத்தருடைய சாந்த குணம் உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய பேரை சொல்ல முடியும். ஆகையினால அந்த குணமெல்லாம் எனக்குள்ள வரணும்னு சொல்லி அப்படியே ஆண்டவர்கிட்ட கேட்டு நம்ம ஜெபிக்க போறோம். கர்த்தர் உங்களுக்குள்ள சாந்த குணத்தை தருவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த எரிச்சலா இருந்தாலும் சரி, எந்த காரியமா இருந்தாலும் சரி, எதையெல்லாம் உங்கள் கோபத்தினால உங்கள் சாந்த குணம் இல்லாம இருக்கிற இழந்திருக்கிறீங்களோ அதையெல்லாம் இன்னைக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சுட்டு அப்படியே போங்க. கர்த்தர் நிச்சயமா சொல்றேன், சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார் என்றால், சாந்த குணம் உள்ளவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார் என்றால், அந்த சமாதானம் இதை பார்க்கிற, இந்த ஆராதனையில் கலந்து கொண்ட, இந்த சபைக்குள்ளே நிற்கிற, வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்குள்ளும் நான் மனதார வைக்கிறேன். அவர் அப்படியே ஆசீர்வதிப்பாராக. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உங்கள் சாந்த குணம் பூமியிலே தெரிந்திருக்க கடவுது என்று சொன்னீர். என்னுடைய சாந்த குணமும் கூட தெரிந்திருக்கும்படி முதலாவது என்னையும் இதை கேட்கிற இதை பார்க்கிற ஜனங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அந்த சாந்த குணத்தினால் உம்முடைய சமூகத்திலே சேருவதற்கான பாக்கியத்தை கொடுத்து இந்த உலக வாழ்க்கையில நாங்கள் தருவ பெறுவதற்கான ஆசீர்வாதங்களை நீர் தந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். ஆண்டவரே, எத்தனையோ பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், எத்தனையோ பெரியவர்கள் தங்களுடைய சாந்த குணம் இல்லாமல் தன் குடும்பத்தை இழந்து, பிள்ளைகளை பிரிந்து, கணவனை பிரிந்து, மனைவியை பிரிந்து வாழ்கிறதை நாங்கள் கேள்விப்படுகிறோம். இன்றைக்கு அப்படிப்பட்ட குடும்பங்களில் இருக்கிற வேதனைகள் எல்லாம் அவர்கள் சாந்த குணத்தினால் சரி செய்யப்பட்டு ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளும் ஒற்றுமை, ஆண்டவரே, ஒருமனப்பாட்டின் ஆவி, தேவனை துதிக்கிற புதிய இருதயத்தை தந்து நீர் வாலாக்காமல் தலையாக்கி, கீழாக்காமல் மேலாக்கி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உம்முடைய கரத்திலே தாழ்மையோடு சாந்த குணத்தோடு கேட்கும்போது இந்த ஊழியங்களை நேசிப்பதற்கு அநேக ஜனங்களை எழுப்பி கொடுக்கிறேன். இந்த ஊழியங்களை கொண்டு சேர்ப்பதற்கு என்னோட பிள்ளைகளை உழைக்க வைக்கிறேன். என்னை பேசுவதற்கு நீர் மறைத்து பயன்படுத்துகிறீர். அதற்காக உம்முடைய கரத்திலே நன்றி செலுத்துகிறேன். தீர்க்க தரிசனத்தில் எழுதியிருக்கிறபடி சாந்த குணம் உள்ளவராய் வந்தீர். இப்பொழுதும் சாந்த குணம் உள்ளவராய் இந்த ஆலயத்தில் சுற்றித் திரிகிறீர். விசுவாசத்தோடு கடந்து செல்கிறோம். கடந்து செல்லாத நேச கிருபை, அன்பு, சமாதானம் இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் சாந்த குணத்தை தரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number double three eight six four two four six four eight two, I F S C code S B I N double zero one double five six nine. உங்களது இருபத்தி நான்கு மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன், இரண்டின் கீழ் இருபத்தி ஆறு எஸ்பி நத்தம் அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. Phone number nine three six zero three eight three nine four zero. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.